ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே ஆண்டோடைய கிருபையினால் நல்ல சுகத்தோடு பலத்தோடு இந்த உலகத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று சுகமாய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆண்டோடத்துல வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நான் சமையலில் என்ன செய்து காட்ட போறேன்னா, சூப்பரான ஒரு ஸ்வீட்டு தான், வேற ஒன்றுமே இல்லை. சக்கப்பழத்தை வச்சு ஒரு சக்க appam செய்து காட்ட போகிறேன். நமக்கு வந்து இப்போ வந்து சக்கை வந்து சீசனாக இருக்குது. எல்லா இடத்துலையுமே சக்கை கிடைக்குது நிறைய. எங்கள் வீட்லேயும் நிறைய சக்கை இருக்குது. அதனால இந்த சக்கை பழத்தை வச்சு இங்கே பாருங்க, இது வந்து செங்க வறுக்க சக்கை. செங்க வறுக்க சக்கையிலே நிறைய சைஸ் உண்டு. சிலது வந்து ரொம்ப ரெட் கலர்ல இருக்கும். இதுவும் வந்து ஒரு செம்பருத்தி சக்கை தான். இது வந்து உள்ள தேன் இருக்கும், ரொம்ப கனி, ரொம்ப டேஸ்ட்டு ஸ்வீட்டாக நல்லா இருக்கும். இது எங்கள் வீட்டில் நிற்குது. அந்த எங்கள் வீட்டில் வந்து பறித்து சக்கை பறித்து வெட்டி அழகாக சொலை பறித்து உள்ளே இருக்க கொட்டையெல்லாம் எடுத்து சூப்பராக வந்து வச்சுருக்கேன். இந்த சக்கை பழத்தை வச்சு சூப்பராக இன்னைக்கு ஒரு சக்கை appam செய்து உங்களுக்கு காட்ட போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி புதுசாக வந்து சேனல் ஆரம்பிச்சிருக்கிற எல்லாருக்குமே நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சக்காப்பம் சாப்பிட்ருப்பாங்க. ஆல்மோஸ்ட் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய பேர் வந்து சக்காப்பம் சாப்பிட்ருப்பாங்க. ஏன்னா எல்லா வீட்லேயுமே சக்கை கிடைக்குது. வீட்டுக்கு எப்படியும் வந்து ஒரு மரம் ரெண்டு மரம் கண்டிப்பாக வச்சு விட்டுருப்பாங்க. அதை தாண்டி கன்னியாகுமரி மாவட்டத்தை தாண்டி கேரளாவிலையும் நிறைய கிடைக்கும். வேற ஸ்டேட்ல எல்லாம் எப்படி கிடைக்குது அப்படின்னுலாம் எனக்கு தெரியல. டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் எப்படி கிடைக்குதுன்னு தெரியல. ஸோ நமக்கு வந்து இங்கே வந்து நிறைய கிடைக்கிறது நம்ம ஒரு பெரிய ப்ளஸ் தான். இது சீசனில் வந்து நிறைய கிடைக்கும். அதே போல் இந்த சக்கப்பழம் வந்து ரொம்ப நல்லது, எல்லாருக்குமே சாப்பிடலாம். முன்னால எல்லாம் வந்து சொல்லுவாங்க, சுகர் இருக்கிறவங்க வந்து சக்கப்பழம் சாப்பிடக்கூடாது, ப்ரெஷர் இருக்கிறவங்க வந்து சக்கப்பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒன்றும் இல்லை, எல்லாருக்குமே வந்து சக்கப்பழம் வந்து நல்லா சாப்பிடலாம். ஆனால் நிறைய சாப்பிடக்கூடாது, அளவாக சாப்பிடணும். நம்ம ஆசைப்பட்டோம்னா அளவாக சாப்பிடலாம், அதில் தப்பே கிடையாது. அளவுக்கு மீறி நிறைய நம்ம வந்து சாப்பிடவே கூடாது. எந்த பொருளுமே இனிப்பான பொருளாக இருந்தாலும் சரி, எந்த கார்போஹைட்ரேட் அதிகமான பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அளவாக சாப்பிட்டோம்னா எல்லாமே நல்லா தான் இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த சக்கை பழத்தை வச்சு ஒரு சக்கை appam செய்து காட்டுறேன். நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்க. அதுக்கு நான் வந்து இங்கே பாருங்க, நான் வந்து சர்க்கரை வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த அளவு சக்கப்பழம் இருக்குது பார்த்தீங்களா? நிறைய சக்கப்பழத்தில் நல்ல ஸ்வீட்டாக இருந்துன்னா நீங்கள் வந்து ஸ்வீட்டு கம்மியாக எடுத்தால் போதும், சர்க்கரை வந்து கம்மியாக எடுத்தால் போதும். நான் வந்து இந்த அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ஏலக்காய் வந்து பொடிச்சு வச்சிருக்கிறேன். வாசனைக்காக நம்ம வந்து செய்யும்போது ரொம்ப வாசனை வரணும் பார்த்தீங்களா, அதனால வந்து ஏலக்காய் பொடிச்சு வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து இந்த கப் அளவுக்கு வந்து ஒரு கப்பு வந்து அரிசி மாவு. நம்ம வீட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சிருப்போம்ல, இடியப்ப மாவு, புட்டு மாவு, இது மாதிரி வந்து அரிசி மாவு இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதை எடுத்துக்கலாம். ஆனால் வந்து ஒருக்கா அரிப்பு வச்சு நல்லா அரிக்கணும். என்னென்னா வந்து நம்ம புட்டுகள்லாம் வந்து இடிக்கும்போது சில டைமில் மாவில் வந்து கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஒரு அரிப்பு வச்சு அரிச்சாச்சுன்னா நைஸாக வர மாவு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தேங்காய். இந்த தேங்காய் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காய் நிறைய நம்ம சேர்க்கும் போது டேஸ்ட்டும் நிறைய கிடைக்கும், நல்லா இருக்கும். அதனால நான் வந்து இந்த அளவுக்கு வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன். அரை மூடி தேங்காய்க்கும் கொஞ்சம் ஜாஸ்தி தான் எடுத்திருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த சக்கை பழத்தை வந்து மிக்சியில் அரைச்சி எல்லாமே வந்து கலந்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் இலையில வச்சு பண்ண போகிறேன். வாங்க நம்ம வந்து எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த சக்கையை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க பாருங்க, இப்போ நான் வந்து இந்த சக்கை பழத்தை வந்து அரைக்கிறேன். நல்லா அரைச்சிட்டே இருக்குது, அரையட்டும். உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சக்கை appam. ஆனால் டெய்லி சாப்பிட முடியாது. இந்த மாதிரி சீசன் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க சவுண்டு பாருங்க, fine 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 fine. இங்கே பாருங்க, சூப்பராக அரைஞ்சிட்டு நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கலாம். இப்போ இங்கே பாருங்க, இப்போ வந்து நல்லா வந்து அரைஞ்சிட்டு நம்ம இப்போ வந்து சக்கை பழத்தை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா இங்கே பாருங்க, இது மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் வந்து நான் வந்து இதை ஊற்றிக்கிறேன். இப்போ பாருங்க, இதில் வந்து அரைச்சி வச்ச சக்கை பழத்தை வந்து நான் இதில் வந்து ஊற்றிட்டேன். இதுக்கப்புறமா இதில் வந்து அரிசி மாவு நான் சேர்க்குறேன். அரிசி மாவையும் சேர்த்து நல்லா நம்ம வந்து விரசி விட்டுறலாம். இது மாதிரி விரவி விட்டுருவோம். எடுத்து வச்ச எல்லா அரிசி மாவையுமே சேர்த்துறேன். விரவி விட்டாச்சா பாருங்க, நல்லா வந்து விரவணும். இந்த சக்கப்பழம் வந்து அரிசி மாவில் எல்லாம் படுறது மாதிரி நல்லா வந்து விரவி விடணும். விரவி அரிசி பற்றியெல்லாம் கட்டி எல்லாம் இருக்கக்கூடாது, மாவில் உள்ள கட்டி இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதை விரவி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லை ஏலக்காய், அதை வந்து சேர்க்கணும். ஏலக்காயும் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், சர்க்கரை நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். நம்ம இவ்வளோ நான் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், எனக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு தான் நான் சர்க்கரை எடுப்பேன். எல்லாமே சேர்க்கல. ஃபஸ்ட்டு வந்து நான் இவ்வளோ தான் சேர்க்குறேன். ரொம்ப இனிப்பாகவும் இருக்குது. ஏன்னா சர்க்கரை பழத்தில் நமக்கு ஆல்ரெடி இனிப்பு இருக்கிறதுனால சர்க்கரையில் வந்து நம்ம நிறைய போடணும்னு கிடையாது, தேவைக்கு அளவாக போட்டால் போதும். பார்த்தீங்களா?
இது வந்து நல்லா வந்து கை வச்சு விரசி விட்டுடலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் சேர்க்கலாம். எடுத்து வச்சுருக்க தேங்காயை சேர்த்துருவோம். தேங்காய் வந்து நான் எல்லாத்தையுமே சேர்க்குறேன். தேங்காய் வந்து போட்டால், நிறைய போட்டால் நல்லா தான் இருக்கும். இதை கூட சிறு பயரம் போட்டு நம்ம சிறு பயரை வந்து வறுக்கணும். வறுத்து இது கூட சேர்த்து அவிச்சாலும் நல்லா இருக்கும். நான் அப்படி தான் செய்யணும்னு நினச்சேன். அதுக்கு பிறகு சரி இது மாதிரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, இதில் வந்து நான் இந்த மாதிரி கட்டியாட்டு விரவியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு நான் வந்து சேர்த்த மாவு தேவையில்லை, அதனால கொஞ்சம் கூட ஒரு 3 ஸ்பூனுக்கு மேலே வந்து கொஞ்சம் கூட நான் வந்து மாவு சேர்த்தேன். மாவு சேர்த்ததுனால நீங்கள் வந்து உங்களுக்கு விரவும் போதே தெரியும், இந்த மாதிரி கட்டியாக வரணும். இது வந்து இப்போ வந்து விரவி வச்சுட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து வாழை இலையை வந்து வாட்டி எடுக்கலாம். நான் வந்து வாழை இலையில தான் சக்கப்பம் செய்ய போகிறேன். வாழை இலையை வாட்டிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து அவிக்கலாம். அது இங்கே பாருங்கள், நான் வந்து இவ்வளோ வாழை இலை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ வந்து ஸ்டவ்வில் வச்சு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டிடலாம். வந்து முழுசாக வாழை இலை வச்சு நமக்கு வாட்டலாம், அது ஈஸி தான். ஆனால் நான் ஃபஸ்ட்டே கழுவிட்டு கட் பண்ணிட்டேன். அதனால இது மாதிரி வச்சு வாட்டி, நீங்கள் கட் பண்ணதுக்கு முன்னாடியே வந்து வாழை இலை வாட்டலாம். இது மாதிரி நீங்கள் வாழை இலையே வாட்டாமல் வந்து மாவு வச்சாச்சுன்னா வாழை இலை வந்து உடஞ்சி உடஞ்சி போகும் மாவு வைக்கும்போது. இது மாதிரி வாட்டிட்டு வச்சிங்கன்னா மாவு வந்து உடையாது. பார்த்தீங்களா, கட் பண்ணது தப்பாக போச்சு. அது வந்து கை சுடுது ஸ்டவ்வில் வைக்கும்போது. ஃபுல்லாக வச்சுட்டு நம்ம வந்து வாட்டியிருக்கணும். நம்ம இப்போ வந்து சக்க appam செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு இப்படி ஒரு ஸ்டீமர் பாத்திரத்தை நான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த பாத்திரத்தில் இலையை வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் தான் மாவு வைக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் மாவு வைக்கிறேன். வச்சுட்டு கை வச்சு நல்லா வந்து பரத்தி விடணும். வந்து சேர்ந்து இருக்கக்கூடாது மாவு, நல்லா வந்து பரத்தி விட்டுறணும். பாருங்க, இந்த மாதிரி பரத்தி விடணும். பரத்தி விட்டுட்டு இந்த இலையை வந்து அப்படியே மடிக்கணும். பார்த்தீங்களா, இதே மாதிரி மடிச்சுட்டு நம்ம வந்து ஒவ்வொரு நாட்டு இப்படி வச்சிடலாம். அதுக்கு அடுத்தது இன்னொரு இலையை எடுத்து வைக்கிறேன். அதுலேயும் வந்து இந்த அளவுக்கு தான் மாவு வைக்கிறேன். நமக்கு இலை நீங்கள் பெருசாக எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மாவு ஜாஸ்தியாக எடுக்கலாம். சின்ன இலையாக இருந்துன்னா வந்து கொஞ்சம் மாவு எடுங்க. இது மாதிரி பரத்தி பரத்தி வைக்கணும். மாவு வந்து அப்போ தான் வேகும் நமக்கு. அதனால் இது மாதிரி பரத்தி பரத்தி வைக்கணும். பார்த்தீங்களா, வச்சாச்சா? அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து அப்படியே இதை வந்து மடிச்சிடலாம். இதை வந்து இதே மாதிரி இப்படி வந்து மடிச்சு விடணும். இது மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டாச்சுன்னா சூப்பராக வந்து சக்க appam வந்து நமக்கு வந்து ரெடி ஆகும். நான் வந்து இதே போல் எல்லா மாவையும் வந்து இதே மாதிரி வாழை இலையில வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
உங்களுக்கு கையில் வந்து மாவு ஒட்டுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் வந்து கையில் தடவிக்கோங்க. கையில் கொஞ்சம் எண்ணெய் நீங்கள் தடவுனா வந்து மாவு வந்து கையில் ஒட்டாது. அழகாட்டு கையில் மாவு ஒட்டாமல் நல்லாயிருக்கும். இது மாதிரி நல்லா அழகாக வந்து பரத்தி விடணும். பரத்தி விட்டுட்டு திரும்பவும் வந்து இலையை இப்படி வச்சுட்டு நல்லா வந்து ப்ரெஷ் பண்ணி விடணும். இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடணும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இதில் வந்து ஆவி வந்துட்டு நான் இப்போ வந்து இது மூடி வைக்கிறேன். ஃபுல்லாக இருந்ததுனால மூடி நிற்க மாட்டேங்குது. இதோடைய பெரிய பாத்திரத்தில் வச்சிருக்கலாமா இருக்கு. சரி, ஓகே, வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நமக்கு வந்து நல்லா வேகணும். நிறைய நேரம் வந்து இருந்து வேகட்டும். ஏன்னா இலையில வச்சுருக்க அந்த மாவெல்லாம் நல்லா வெந்து கிடைக்கணும் நமக்கு. அதனால நல்லா வேகட்டும். சரியா? வெந்த பிறகு நான் வந்து இதுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து காட்டி தரேன். இந்த மாதிரி சக்கப்பழம் உங்களுக்கு கிடச்சுன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்கும். கையில் வந்து அப்படியே அந்த ஆவி வந்து சுட்டு விட்டுட்டு அப்புறம் வந்து நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வந்து இது மாதிரியும் செய்யலாம். சக்கப்பழத்தை வச்சு நிறைய செய்வாங்க. பாயாசம் பண்ணுவாங்க, ஹல்வா பண்ணுவாங்க, நிறைய பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு வந்து எப்படி பண்ணி சக்கப்பழம் கிடச்சுன்னா சும்மா சாப்பிட்றதுக்கும் நல்லா தான் இருக்கும். இது மாதிரி செய்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இது மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து இந்த வெந்த பிறகு எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டி தரேன். சரியா? அதே போல் இப்போ வெந்துட்டு இருக்கும்போதே நான் வந்து ஒரு சின்ன மெசேஜ் தான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம லைஃப்பில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துலேயும் சரி, மற்ற இது நோயினாலேயும் சரி, அல்லது கடன் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாம் வந்து என்னன்னா எது பற்றியும் நம்ம வந்து கவலைப்படவே கூடாது. அப்போ என்ன ஜீசஸ் சொல்லியிருக்காங்க, நாளை தினத்தை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள், நாளை தினம் வந்து உங்களுடையதல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோமோ அதுதான் நமக்கு லைஃப். அப்படிதான். நாளைக்கு வந்து நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதை பொறுத்து நம்ம வந்து காலையிலே எழும்பி வந்து நம்ம எல்லா காரியத்துக்காகவும் வந்து நம்ம வந்து ப்ரேயர் பண்ணணும். இன்னைக்கு ஃபுல்லாகவே இந்த நாள் முழுவதும் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்கணும். நாங்கள் எங்கே போனாலும் கார்லாம் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்சிடென்ட் அந்த மாதிரிலாம் இருக்க தான் செய்யுது. அந்த இடத்துல எல்லாம் நம்ம வந்து வீட்டில் உள்ள பிள்ளைங்கள்னாலும் சரி, நம்ம ஹஸ்பண்ட் ஆனாலும் சரி, ஒய்ஃப் ஆனாலும் சரி, வெளியில் போகும்போது பத்திரமா பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ப்ரேயர் பண்ணோம். பொருளாதாரத்தில் வந்து ஒரு பிளெஸ்ஸிங் இருக்கணும். நாங்கள் என்ன வெறும் வேலை செய்தாலும் அதில் ஒரு ஆசீர்வாதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ப்ரேயர் பண்ணி அந்த நாளை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா உண்மையாகவே அது ஆசீர்வாதமாக தான் இருக்கும். நமக்கும் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாத்திரம் இல்லை, நம்ம வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து மென்டலியாக அஃபெக்டாக இருப்பாங்க. அவங்களா இருப்பாங்க, அல்லது ரிலேட்டிவாக இருப்பாங்க, அல்லது வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அவங்க வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்காக வந்து மனசளவில் பாதிக்கப்பட்டுட்டு நம்மள்ட்டலாம் வந்து கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஆறுதலாக நம்மளால பொருளாதாரத்தில் உதவி செய்ய முடியாட்டாலும் ஆறுதலாக நாலு வார்த்தையாவது அவங்கள்ட்ட வந்து பேசுறதுக்கு நம்ம வந்து கற்றுக்கணும். மேக்சிமம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வந்து மற்றவங்களுக்கு வந்து நம்மளால் வந்து எந்த துன்பமுமே வரக்கூடாது, எந்த கஷ்டமுமே வரக்கூடாதுன்னு தான் நம்ம வந்து திங்க் பண்ணணும். அதுதான் வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்கு. நம்மளால வந்து யாருக்கும் எந்த இடையூறும் வரக்கூடாது, எந்த மன கஷ்டமும் வரக்கூடாது அப்படி நம்ம திங்க் பண்ணாலே நம்ம லைஃப்பும் வந்து பீஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதை ஃபாலோ பண்ணுங்க. நமக்கு இப்போ வந்து இது வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. நல்லா வெந்த பிறகு நான் எடுத்து எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன்.
பாருங்க, இப்போ வந்து இலை appam வந்து சக்கப்பம் வந்து நல்லா வெந்துட்டு நம்ம இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணலாம். பாருங்க, செம்ம வாசனையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, அழகாக வெந்துட்டு எல்லாம். இதை இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, சூப்பராக வெந்துருக்கு.
இங்கே பாருங்க, இப்போ நான் வந்து இந்த சக்க அப்பத்தை சாப்பிட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்ல போகிறேன். இங்கே பாருங்க, தெரியுதா? இது வந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து சூடாக சாப்பிடும்போது அது மாவாக இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நீங்கள் ஆறுன பிறகு எடுத்து சாப்பிட்டாச்சுன்னா அது வெந்திருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அது வேகாதது போலே தான் இருக்கும். சக்கப்பம் எப்போவுமே அப்படிதான். நம்ம வந்து அதுக்கப்புறம் சூடெல்லாம் ஆறுன பிறகு பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்திருக்கும். இப்போ நான் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். பாருங்க, சூப்பராக இருக்குது. அந்த ஃப்ளேவர் செம்மையாக இருக்குது. வாழை இலையில வச்சதுனால அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கு. அப்புறமா வந்து நல்லா வெந்திருக்கு. ஸ்வீட்டு எல்லாமே கரெக்டாக நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வந்து சக்கை உங்கள் வீட்டில் கிடச்சிதுன்னா ஒரு நாளாவது சக்கப்பம் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இது நம்ம வந்து சும்மா சக்கப்பழம் சாப்பிட்றதுக்கும் இது மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் போடுற எல்லா vlog-ஐயும் நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Tata, bye bye. Thank you, see you. சேஃபாக இருங்க. பாய்.